என் அன்பு குழந்தையே, இந்த சாயியின் சத்திய வாக்கை நீ கேட்கும் இந்த தருணத்தில் உன் வாழ்க்கையில் பல மாற்றங்கள் நிகழப்போகின்றது. என்னுடைய சத்திய வாக்கை இன்றைய தினத்தில் நீ முழுமையாக கேட்கும் பட்சத்தில் உனக்கு வர வேண்டிய பணம், பதவி உயர்வு, வேலை வாய்ப்பு, திருமணம், குழந்தை பாக்கியம் என்று அனைத்தும் மிக கூடிய விரைவிலேயே உனக்கு கிடைக்கவும் போகின்றது. நீ என்னிடம் கையேந்து கேட்டிய பாக்கியங்கள் அனைத்தும் உன் வீட்டு வாசலை தேடி வந்து நிற்கும். சலிப்பாக இருந்த உன்னுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையும் சந்தோஷமாக மாறப்போகின்றது. என் அன்பு குழந்தையே, மன அழுத்தங்களும் மன உளைச்சல்களும் அறவே குறைந்து அறவே நீங்கி பிரச்சனைகளால் சூழப்பட்ட உன் வாழ்க்கை சந்தோஷத்தாலும் இன்பத்தாலும் சூழப்போகின்றது. கண்ணீரோடு நீ என் முன் வைத்த பிரார்த்தனைகளில் நான் இறங்கி செயல்பட்டிருக்கின்றேன். உன் வாழ்க்கையை நான் என் கரங்களால் எழுதி வைத்திருக்கின்றேன். அதில் எந்த ஒரு கண்ணீருக்கும் கவலைக்கும் இனி இடம் இருக்கப் போவது இல்லை. புத்தம் புது பாதையில் உன்னுடைய வாழ்க்கை செல்ல தயாராகிவிட்டது. பல வெற்றிகளை எட்டி பிடிக்கப் போகின்றாய். உன்னுடைய இலக்கு எதுவோ, எதை நோக்கி இத்தனை நாள் காத்திருந்தாயோ அந்த இலக்கு சுலபமாக உன் கரத்தின் பக்கத்தில் வந்து அமைய இருக்கின்றது. உன் வாழ்க்கையை கொண்டாட தயாராக இரு. இன்று எப்பொழுதும் உறங்கும் பொழுது என்னுடைய பெயரையும் நாமத்தையும் திரு உருவத்தையும் நினைவில் வைத்துக்கொண்டு உறங்க செல். ஒவ்வொரு நாளின் விடிவிலும் உனக்கு பல சந்தோஷமான நிகழ்வுகள் நடக்கும். உன் மனக்குழப்பங்கள் அத்தனையும் நான் தெளிவடைய செய்வேன். உன்னிடம் நான் கூறுவதை சற்று கவனமாக கேட்டுக்கொள். இந்த வார்த்தைகள் முழுவதும் உன் வாழ்க்கையில் வாக்காக மாறக்கூடிய நேரம் வந்து விட்டது. என்னை தேடி நீ வந்திருக்கின்றாய். இது நாள் வரை எங்கெங்கோ உன்னுடைய மனம் சென்று திரிந்தது. ஆனால் இப்பொழுது என்னை முழுமையாக தேடி வந்து சரணடைந்து விட்டாய். எப்பொழுதோ சில செய்த தவறுகளுக்காக இன்றளவும் மனதிற்குள் குற்ற உணர்ச்சியோடு வாழ்ந்து கொண்டு வருகின்ற அந்த தவறுகளை எல்லாம் என்றோ நான் மன்னித்தாகிவிட்டது. தெரிந்தும் தெரியாமலும் செய்த தவறுக்கு மனம் வருந்தும் பொழுதே அதற்கான மன்னிப்பு இறைவனால் கிடைக்கப்பட்டு விடும். நீ செய்த தவறுகளை உணர்ந்து விட்டாய். என்னிடமும் மன்னிப்பு கேட்டு விட்டாய். அதிலிருந்து முழுமையாக நீ வெளிவந்து விடு. அதை பற்றி கவலைப்பட இனி எதுவும் இல்லை. என் அன்பு குழந்தையே, உனக்குள் நான் வாசம் செய்து கொண்டிருக்கின்றேன். எந்த ஒரு தவறான வழியிலும் உன்னை நான் செல்ல விடப் போவதே இல்லை. உனக்கான வாழ்க்கையை நான் உன் கரங்களில் கொடுத்து நீ மகிழ்வோடு வாழ்வதை பார்த்து ரசிக்க வந்திருக்கின்றேன். நல்ல பாதையில் என்னுடைய பிள்ளைகள் சென்று உங்கள் வாழ்விற்கான நிம்மதியை நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும். பிறருடைய பேச்சுகளாலும் பிறருடைய எண்ணங்களாலும் எப்பொழுதும் நீங்கள் பாதிப்படையாத அளவிற்கு உங்களுடைய மனதை வலிமை நிறைந்ததாக வைத்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு முறை பிரார்த்தனை செய்யும் பொழுதும் உனக்காக மட்டுமல்லாமல் பிறருக்காகவும் வேண்டக்கூடிய நல்ல குணத்தை நீ பெற்றிருக்கின்றாய். பிறர் நலமாக வாழ வேண்டும் என்ற எண்ணம் ஒருவருக்குள் தோன்றும் பொழுது அவர்களுடைய வாழ்க்கை நலம் நிறைந்ததாக மாற்றப்படுகின்றது. எதை பார்த்தும் பயப்படாமல் இரு. உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய சில விஷயங்கள் எல்லாம் உன்னை அச்சுறுத்துவதைப் போல தெரியலாம். அந்த மாயை ஆங்காங்கே தோன்றி உன்னை பயமுறுத்தலாம். ஆனால் நான் உன் கண்முன் தோன்றிக் கொண்டிருக்கும் பொழுது எந்த ஒரு மாயையின் பிடியிலும் நீ சிக்கிக்கொள்ள நான் அனுமதிக்க மாட்டேன். உன்னை சுற்றி நான் இருக்கும் பொழுது எந்த ஒரு விஷயத்தை பார்த்தும் கண்டும் நீ பயப்படாமல் இரு. உன் வாழ்விற்கான நன்மைகளை நான் நடத்தி கொடுப்பேன் என்ற தீவிர நம்பிக்கையோடு இரு. எந்த அளவிற்கு நம்பிக்கையும் பொறுமையும் என் மீது நீ வெளிப்படுத்துகின்றாயோ அந்த அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கையும் சந்தோஷத்தையும் இன்பத்தையும் வெளிப்படுத்தும். என் அன்பு குழந்தையே, உனக்கு காவலாக என்னுடைய துணை எப்பொழுதும் வந்து கொண்டிருக்கின்றது. நீ எதிர்பார்க்காத தருணத்தில் உன்னை தேடி வரக்கூடிய விஷயங்கள் எல்லாம் உன்னை மிகவும் ஆச்சரியப்படுத்தக்கூடியதாக இருக்கும். உன்னுடைய கடமைகளை சரியாக செய்யும் பட்சத்தில் உன் வாழ்விற்கான மன நிம்மதி உனக்கு கிடைக்கும். அந்த கடமைகளை கூட சரியாக செய்ய முடியாமல் ஆங்காங்கே ஏற்படுகின்ற இடையூறுகளும் உன்னை அவஸ்தைக்கு ஆளாக்குகின்றது. இனி எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் எல்லாவற்றையும் நீ சரியாக செய்து முடிக்கும்படி நான் ஆணை பிறப்பித்து விட்டேன். என் அன்பு குழந்தையே, எல்லா சந்தர்ப்பத்திலும் உனக்கு உதவிகரமாக இருந்து என்னுடைய கரங்கள் உனக்கு பல உதவிகளை கொடுத்து கொண்டே இருக்கும். சில சமயங்களில் நான் உன் கனவுகளில் வந்திருக்கின்றேன். ஆசீர்வாதங்களை என் கனவின் மூலமாக நான் உனக்கு கொடுத்தும் இருக்கின்றேன். மறைமுகமாகவோ சூட்சமமாகவோ பல விஷயங்களை உனக்கு உணர்த்தி சென்றிருக்கின்றேன். அதனால் உன்னை பற்றி கவலைப்பட ஒன்றுமில்லை. உனக்கு ஏதேனும் ஒன்று கூற வேண்டும் என்றால் நான் உன் கனவிலும் தோன்றுவேன். சில சமயங்களில் உன்னை எச்சரித்தும் செல்கின்றேன். நல்ல அறிகுறை காட்டி நம்பிக்கையோடு இரு என்று நான் சொல்லிவிட்டும் செல்கின்றேன். உன் வேண்டுதல்கள் அத்தனையும் பலிப்பதற்கான பல நல்ல அறிகுறிகளை நான் ஆங்காங்கே உனக்கு உணர்த்தி கொடுத்துதான் இருக்கின்றேன்.
என் அன்பு குழந்தையே, நல்ல வார்த்தைகள் நல்ல செய்திகள் என்று உன் செவியில் விழ வேண்டும் என்று நான் ஆசைப்பட்டு உன் முன் வந்து பேசுகின்றேன், காட்சியாகவும் வருகின்றேன். என் மீதான நம்பிக்கை உனக்கு அதிகமாக இருக்கும் பட்சத்தில் என்னுடைய வாக்கினை கேட்க நீ ஆயத்தமாகின்றாய். என் அன்பு குழந்தையே, கடவுளாகவும் குருவாகவும் நான் உன் வாழ்க்கையில் திகழ்கின்றேன். என்னை கடவுளாக ஏற்றுக்கொண்டு வாழ்ந்து வரும் பொழுது உனக்கு எந்த ஒரு பயமும் இல்லாமல் தன்னம்பிக்கையோடு நீ இருக்க வேண்டும். உன் பாவங்கள் அனைத்தும் தீர்ந்து விட்டது. எனக்கும் மேல் ஒருவன் இருக்கின்றான். அவன் உன்னுடைய வாழ்க்கையை கவனித்து கொண்டுதான் இருக்கின்றான். என் அன்பு குழந்தையே, உண்மையான விசுவாசத்தை நீ என் மீது செலுத்துகின்றாய். நல்ல பழக்க வழக்கங்களை வைத்து கொண்டு இருக்கின்றாய். என்னிடத்தில் ஐக்கியமாகி விட்டாய். நீ செய்த பாவங்களில் இருந்து கர்மாக்களிலிருந்து உன்னை முழுமையாக விடுவித்தும் விட்டேன். எவற்றையெல்லாம் முழுமையாக மறந்தால் மன நிம்மதி கிடைக்குமோ அதை முழுமையாக மறந்துவிடு. யாரையெல்லாம் மனமாற மன்னித்தால் உனக்கு மன நிம்மதி கிடைக்குமோ அவர்களையெல்லாம் மனமாற மன்னித்தும் விடு. எதையும் மனதிற்குள் போட்டு கஷ்டப்படுத்தி கொண்டிருக்க வேண்டிய அவசியமில்லை. உன் மனம் நிம்மதியாக உன் வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்க வேண்டுமானால் சிலவற்றை நீ தியாகம் செய்துதான் ஆக வேண்டும். சில பேரை மன்னித்தாக வேண்டும். சில விஷயங்களை மறந்தாக வேண்டும். அவற்றை இப்பொழுதே செய்துவிடு. உன் மனம் நிம்மதியை பெறும், உன் மனம் அமைதியை பெறும், உன் மனம் லேசாகிவிடும். எந்த ஒரு பாரமும் இல்லாமல் உன் மனம் லேசாகிவிடும். பிறரின் மீதான குறைகளை எல்லாம் மறந்துவிடு. யார் உனக்கு எந்த தீங்கை செய்திருந்த பொழுதிலும் அவர்களையெல்லாம் மன்னித்து விடு. என் அன்பு குழந்தையே, நான் உனக்கு துணை இருக்கின்றேன். உன் வாழ்க்கையை காப்பாற்றி கொடுக்க, சந்தோஷத்தை அள்ளி கொடுக்க என்று முழுமையாக நம்பு. நல்லது நடக்கும்.